கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வாரம் வாரம் கூ சீடர்களுக்கு அறிவுரை கூற வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துச்சு. இந்த வாரம் உங்களுக்கு வந்து அறிவுரை கூறுது அப்படின்னா, வாரம் வாரம் உங்களுக்கு அறிவுரை தேவைப்படுது அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா அப்பப்போ ஒரு ஒரு ஆள் காணாமல் போயிடுவாங்க. இது போன வாரம் கலெக்டிவாக என்ன தெரிஞ்சது அப்படின்னா, நான் சொன்ன காலை பூச்சி விட்டு ஓடி போயிடுது, இடத்த காலி பண்ணிட்டு போயிட்டேன், கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டேன்னு உடனே சீடர்களுக்குள்ளே பேசிக்கிறது என்னான்ட்டு, பத்தியா அந்த ஆள் எவ்வளோ ஆணவமாக பேசுகிறான் பத்தியா, இந்த ஆள் எவ்வளோமா நான் தான் கூசா பண்ணியிருந்தேன் தெரியுமா, ஒரு நூறு பேருக்கு மேலே என் காலை பிடிச்சிக்கிறாங்க. எத்தனை பேருக்கு மேலே? நூறு பேருக்கு மேலே என்னுடைய காலை, ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே என் காலில் விழுந்துருக்குறாங்க. இது திமிரில் சொல்ல ஒரு சம்பவம். என் கால் புனித புனிதமானது. எனக்கு எதனாலன்னு கேட்டிங்கன்னா, ஸ்கூலுக்கு போனது, நடந்தது, செருப்பு இல்லாமல் நடந்ததுனால என் கால் புனிதமானது. என் காலை நீங்கள் புனிதமாக்குறதுக்கு காரணம் அது எனக்கு தெரியாது, அது உங்களுது. நான் அதனால் திமிராவோ ஆணவமாவோ ஆகிறதுக்கான வாய்ப்பு என்கிட்ட இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்தளவுக்கு நெருக்கமாகி என்னை புரிஞ்சுக்கிறதுக்கு என்னை கேட்கறதுக்கு இவ்வளோ க பக்கத்தில் வந்து உட்காந்து என் கால்களை பிடிச்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கிற நீ என்னை கேட்காம நீ எப்படி போகிற? என்னென்ன கேட்கலாம் தானே, உனக்கு நான் சந்தர்ப்பம் கொடுத்துக்கிறேன் தானே, என் காலை உனக்கு பிடிக்கிறதுக்கு கொடுத்துக்கிறேன்னு சொன்னால் அப்போ எவ்வளோ நெருக்கமாக இருந்துருக்குற. அப்படி இருந்துட்டு கூட என்கிட்ட ஒரு கேள்வி கேட்க முடியாமல் ஓடி போறியே, அந்த மாதிரி ஏமாத்துறோன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டால், எவ்வளோ ஆணவம் பற்றியா? அந்த மாதிரி ஆணவம் எனக்கு இல்லை. எனக்கு கவலை, என்கிட்ட இவ்வளோ கேட்கலாமே, இவ்வளோ சந்தர்ப்பம் கொடுத்துறேன்னு, இந்த லூஸ் என்ன பண்ணுகுதே, விட்டு போச்சு. நான் தான் ஒன்று எல்லா லூஸும் ஒன்றுன்னு சொல்லக்கூடாது. என்னன்னா, கால் பிடித்தோர் சங்கம்னு ஒன்று ஏற்படுத்தலான்னு பார்க்குறாங்க. சிவயோகிக்கு கால் பிடித்தோர் சங்கம்னு ஒன்று வச்சு இந்த பிட்டை அவங்கக்கிட்ட போட்டு என்னன்ட்டு பற்றியா இருந்தாலும் எவ்வளோ ஆணவமாக பேசுகிறாங்க அப்படின்னு என்ன பண்ணலாம் ஒரு கூட்டத்தை. ஆமாம், அப்போது கால் பிடித்தோர் சங்கம்னு ஒன்று உருவாயிடும். காலில் வந்து ஒரு சங்கம், கால் பிடித்தோர் சங்கம், ஏற்றுக்கொண்டோர் சங்கம்னு ஒன்று உருவாக்கி என்ன பண்ணிக்கலாம் நம்ம ஆள் சேர்க்கறதுக்கு. அந்த மாதிரி கூட நீங்கள் ஆள் சேர்ந்து என்ன பண்ணுங்க. ஆனால் என்னோட நான் என்னத்துக்கு சொன்னேன், காலில் கால் பிடிக்கிற அளவுக்கு உனக்கு சந்தர்ப்பம் இருக்குதுன்னா, காலில் ஒருத்தருக்கு உனக்கு சந்தர்ப்பம் இருக்குதுன்னா, என்கிட்ட என்ன கேட்குறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது, சரியா தப்பான்னு கேள்வி இருக்குது. வெளியே போய் அப்படி பேசுவேன். எனக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு வெளியே போகிறேன்னா திமிர் இல்லை, கொடுத்ததெல்லாம் கொடுத்துட்டு அது மாதிரி நான் இல்லை உங்ககிட்ட கொடுக்கணும். இப்போ என்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு சினிமாவுக்கு வரேன்னு சொல்லிட்டேன், நீ டிக்கெட்டை வாங்கிட்டு போய் சினிமாவுக்கு வரலன்னா எனக்கு நான் சரி ஸ்க்ரீன் ஓட போது காசு வந்துடும், மேட்ரு முடிஞ்சிச்சு. எனக்கு பணம் கொடுத்துட்டு உடனே நீ சினிமா பார்த்தாலும் பார்க்க காட்டி பணம் எனக்கு வந்து சேர்ந்துச்சு.
காசை கொடுத்துட்டு சீட்டு காலியாக போதே விட்டு போகிறானுங்களே, என்ன வேறு யாருன்னா வந்து உட்காரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு தானே, அதுக்கு அது வேஸ்ட்டாக போதே அந்த சீட்டு. இப்போது ஃப்ளைட்டு பறகுது ஒரு நூற்றி முப்பது பேருன்னா பணத்தை கொடுத்துட்டு போனால் பணம் கொடுத்தும் கிடைக்க முடியாதவங்களாங்கிறான். நீ ரிசர்வ் பண்ணிட்டு அந்த இடத்த சில பேர்லாம் பிடி ரசிகர் பிடிச்சி சினிமாலாம் காட்டுவாங்க, ஃபுல் சீட்டையும் ரிசர்வ் பண்ணிடுது, அவங்க மட்டும் வந்து உட்காந்துக்கிறது பார்க்குறீங்களா? அது அந்த பாடகனுக்கு அசிங்கம். அது பணம் வந்துடும், ஆனால் கேட்க தெரியும் தான் இருக்கான். நான் சொன்னதை அப்படியே உல்ட்டாவாகிட்டான் அந்த பொம்பளை, அந்த ஆம்பளை. இல்லை அந்த யாரும் பொம்பளைன்னா கூட என்ன தான் என்ன தான் சொல்கிறேன் என்ன தான் சொல்கிறாருன்றா பொழுது. ஏன்னா உலகத்தில் நிறைய பொம்பளை நிறைய ஆம்பளைங்கிறாங்க. அப்போ சீடர்கள் என்ன சொல்கிறேன்னா, என்னை சரியாக புரிஞ்சுக்க பாருங்கள், என்ன பண்ண பாருங்கள், சரியா எங்கே வேணால் போங்க, தப்பு கிடையாது. எங்கே வேணா இப்பவும் சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுங்கள், எங்கே வேணால் போங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. பட் கேள்வி கேளுங்கன்ற நான் என்ன கேளுங்க, இல்லை அங்கே போய் கூட என்ன பண்ணுங்கள் கேளுங்க. நீங்கள் என்னுடைய சீடனாக இருக்கிறீங்கன்றதுக்கு எனக்கு பெருமை எதில்னா, நீங்கள் கேள்வி கேட்கிற உரிமையோடு இருந்த ஒரு குருவை செஞ்சுட்டு போகிறீங்க. அதனால் என்ன பண்ணுங்கள், நீங்கள் எங்கே போனாலும் எங்கன்னா போய் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் பொழைச்சிங்க. பன்னெண்டு வருஷம் ஆகுறாரு, எட்டு மாதத்தில் கடவுள் காட்டுறேன்றாருன்றான். பன்னெண்டு மாதம் பன்னெண்டு வருஷம் நான் சொல்கிறேன், எட்டு மாதம் ஹார்ட் அட்டாக் வந்து செத்துட்டேன்னா நான் என்ன பண்ணுறது? சீடனுடைய கஷ்டம். எட்டு மாதத்தில் கடவுளை பார்த்துட முடியும்? என்ன தில்லாலங்கடி பார்த்தாலும் கடவுள் பார்க்குற பொருள் இல்லை. யாருன்னா இதிகாச புராணங்களை கடவுளை பார்த்து தான் சொன்னால் கூட பொய் தான் அது. கடவுள்லாம் வந்து என்ன பண்ணல, ஒருத்தன் மேலே போய்க்கிறான், அவனை எவன்லாம் பேர் சொன்னேன்னா பிரச்சனை ஆகிடும். ஒருத்தன் மேலே போய்க்கிறான், கடவுள் இருந்தால் கூட பேசிக்கிறான், பத்து கட்டளை கொடுத்தாருன்னு எடுத்து வந்து சொல்லிக்கிறான். பத்து கட்டளையும் வச்சு பார்த்தா கடவுளோட சம்மந்தப்பட்டதே இல்லை அந்த கட்டளை, சொந்தமாக பேசுறது தான். பத்து கட்டளை பன்னெண்டு கட்டளைலாம் யார் தான் சொந்தமாக. லாவெட்ஸு அழறாரு, கதறாரு கான்ஃபியூஷஸ் கிட்ட, இந்த மனிதர்களுக்கு சட்டம் ஒழுங்கு குத்தி ஏன்னா திருட்டுத்தனம் பண்ணுறது ஈஸியாக்கிடுவானுங்க. ஏன்னா எப்படி எப்படிலாம் திருடணுன்றது எதில் தான் சொல்லித் தர போகிறீங்க? சட்டத்தில் தான் சொல்லி போகிறோங்க. எது குற்றம் அப்படின்னு நீ சொன்னேன்னா அது நீ சொல்லிக் கொடுப்ப, அப்போ அதை செய்வான் அவன். அதை செஞ்சு அது வந்து விடுதலை எடுத்துக்கு அதை மறைக்கிறதுக்கான ஐடியாவை இருப்பான். பல்லுக்கு பல் அப்படின்னா சரி, இந்த கதை தான் எனக்கு ஞாபகம் வரும். பல்லுக்கு பல்லுன்னு கான்ஃபியூஷஸ் என்ன பண்ணிடுறாரு, சட்டம் போட்டுக்கிறாரு. இப்போ என்ன என்ன பல்லுக்கு பல்லு இருக்குதுன்னு சாக வச்சோன்னே ராஜாங்கத்தில் ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. நாய் வந்து கட்சி ராஜா புள்ள செத்துட்டான். நாய் கட்சி ராஜா புள்ள செத்துட்டான். ராஜா வந்து சொல்கிறாரு, இந்த நாய் யாருன்னா சாவடிங்க, அவங்களுக்கு பல லட்சம் பரிசு இருக்குது. ஆனால் அந்த நாயை நீ எப்படி சாவடிக்கிறியோ அதே மாதிரி உன்னை சாவச்சிருவேன். ஏன்னா கான்ஃபியூசர் சொல்லிடுறாரு. பார்த்தா வந்தேன் நான் பண்ணுறேன், நான் எல்லாரும் முடியல பயந்துட்டாங்க. ஏன் தான் வாழை பூச்சி தூக்கி சாவ வச்சிட்டான். அந்த ராஜா பேஜாராயிட்டான். ஏன் இவனுக்கு என்ன இல்லை, இவனை வாழை பூச்சி சாவடிக்க முடியாது. குற்றங்களை செய்யறதுக்கு நீங்கள் முன்னேற்றிங்கன்னா அதுக்கான வழிகளை என்ன பண்ணுறீங்க, கண்டுபிடிச்சிருவீங்க. ஒரு பெண் வந்து எல்லாத்தையும் ரகசியத்தையும் வெளியே சொல்ல மாட்டா. அந்தரங்கத்தில் அவளுக்கு ஒரு ஏதோ வாசனை பொருளோ போதைப் பொருளோ கொடுத்துட்டு அவளை கூட உடல் இன்பம் தூக்கிட்டு நீங்களே படமாக எடுத்து வச்சிங்கன்னா அடிக்கடிக்கு கற்பழிக்கிறதுலாம் ஏன் நடக்குது? இப்போ அடிக்கடிக்கு காமத்துக்கு கூப்பிட்றதெல்லாம் எதனால் நடந்ததுன்னு கேட்டால், சட்டம்னு ஒன்று உருவாக்கி திட்டம்னு ஒன்று சொல்லி எல்லாருக்கும் சொன்னது தான். இல்லைன்னா தெரியாது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்படின்னா நான் தான் நான் தான் என்ன பண்ணேன், எல்லாத்துக்கும் ரெஸ்பான்சிபிள் யார்? இந்த சீடத்துவத்தை எல்லாருமே ஒழுங்காக புரிஞ்சு வச்சு என்ன பண்ணுங்க, வாழுங்க. அப்போ கடவுளை பார்க்க முடியும் போக முடியுன்ற பொய்யெல்லாம் என்ன பண்ணீங்க நீங்கள்? கேட்டு எட்டு மாதத்தில் பார்த்துட முடியும். சீடர்களுக்கு நான் சொல்கிறது அதுதான். எப்படின்னு கேட்கணும்ல, எப்பட்றா இது, ஏன் அது, என்ன வச்சு முதல்ல கடவுள் எப்படி இருக்குது? அந்த இலக்கணம் நான் நிறைய வாட்டி சொல்லிடுறேன். அது வெற்றிடமாக இருக்குது, அதுக்கு தான் சிவன் பொம்மை வச்சு வச்சுக்கிறாங்க, பார்க்குற இடத்துலலாம் இருக்குது, எங்கே ஒன்றா இருக்குது. ஏன் பார்க்கணும்? சும்மா அனுபவிச்சுனாரு. அதுக்கு ஏன் பயிற்சி முயற்சி எல்லாம் ஒன்றும் தேவையில்லை. கடவுள் வெற்றிடமாக இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டா தெரிஞ்சிச்சு, புட்டு கம்முன்னு அவ்வளோதான், வேறு ஒன்றும் செய்ய முடியாது. நீ உருள் இருந்தாலே பெற இருந்தாலேயோ. அந்த ஜீவன் கல்யாணம் ஒருத்தர் கமாண்ட் எழுதியிருந்தார். ஆரம்பத்தில் இந்த மனிதன் வந்து எல்லா மத சடங்குகளுக்கும் எதிராக பேசியிருந்தார். இப்போ உல்ட்டா போய் வேலு வச்சுக்கிறாரு, சிங்கம் வச்சுக்கிறாரு, யானை வச்சுக்கிறாரு, வேறு மாதிரி இருக்கிறாரு. கொண்டாட்டமாக வாழ்கிறதுக்கு என்ன செய்யலாம்? ஆரம்பத்தில் எனக்கு வந்து பிரியாணி கிடைக்கல, என்ன பண்ணுவேன்? கஞ்சி குடிப்பேன். நான் பிரியாணி தப்புன்னு சொன்னதில்லை, பிரியாணி சாப்பிட்றவன் தான் சரி சரின்னு சொல்கிறது தப்பு. கஞ்சி குடித்தாலும் கூட சந்தோஷம்தான். சடங்கு என்ன இருக்குது? வேலை நான் கையில் வச்சிங்கன்னா முருகர் கையில் இருக்கிற வேலை கும்பிட்றேன்னா என்னால் வேலு எடுத்துக்க முடியுது, என்னால் கத்தி எடுத்துக்க முடியுது, என்னால் சிங்கஞ்சாரில் உட்கார முடியுது. இது வேற. சடங்குல போய் மாட்டிக்காதேன்னு சொல்கிறேன் நான். சடங்கு சம்பிரதாயத்தில் போய் மாட்டிக்காத. நீ செய்கிற சடங்கு தான் சரின்னு சொல்லிக்காத. திருமணம் பண்ணுறதுன்றது தாலி கட்டுறதோ மோதிரம் மாற்றுறதோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதோ இல்லை நிக்கான்னு ஒரு பேரில் வேறு ஏதோ செய்யறதோ கிடையாது. ஆணும் பெண்ணும் சந்தோஷமாக ஒருவருக்கு ஒருவரும் ஒத்து வாழ்கிறது தான் திருமண பந்தத்துக்கான ஏதோ ஒரு சடங்கு. ரெண்டாவது விஷயம் அதெல்லாம் கணவன் மனைவி இல்லை ஆணும் பெண்ணும் ஒத்து போயிட்டா இந்த சடங்கெல்லாம் என்னத்துக்கு? சடங்கு இல்லாமல் ஆணும் பெண்ணும் வாழ முடியாதா என்ன? மனசாட்சியோட பேசுன்றேன் நான். அப்போது நான் சடங்குக்கு எதிரானவன்னாக்கா ஜாலியாக இருக்கும்போது சடங்கு சும்மா பண்ணினா என்ன? இவர் அந்த வேதம் பண்ணுறது ம மந்திரம் ஓதுறதெல்லாம் தப்புன்றாரு. ஆனால் இவர் வீடு கட்டிட்டு கிரக பேசுவோம் சும்மா ரெண்டு பேர் கட்டிக்கிறானுங்க. ரெண்டில் ஒன்று இப்போ ஓடிச்சு. ஆமாம், அது எப்படி இருந்தாலும் வாழை கிளப்பின்னு ஓடுறதுன்னு ஒன்று ஆயிடுச்சு. ஐயா வந்து சொல்கிறதெல்லாம் சரிதான், கடவுளை காட்டுறாங்கன்றாங்கன்றல என்ன இருந்துச்சு. அப்போ அந்த அதுக்கு என்ன சுதந்திரம் கொடுத்து வச்சுக்கிறேன்? எங்கேயும் வழக்கு இருந்தாலும் கடவுள் நேராக போயிடுமா என்ன? ஒரு சடங்கு சம்பிரதாயத்துக்காக சும்மா செய்யுது. இப்போ இங்கே வந்து உட்காந்துன்னு ஒரு பிளாஸ்டிக் சேரில் கூட உட்காந்து என்ன பண்ணலாம்? நான் பேசலாம், எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குது, எனக்கு வசதி இருக்குது, நான் என்ன பண்ணுறேன்? நல்ல கம்பீரமான ஒரு சேர் போட்டுக்கிறேன், இங்கே ஒரு ஃபோனை வச்சு லைவ் அனுப்புகிறேன், இங்கே ஒரு கேமரா வச்சு போகிறேன், இங்கே ஒரு பிலிப்ஸ் ஃபேன் ஓடுனுக்குது, நீங்கள் பார்த்தா பார்க்கலாம், பார்க்காம போகலாம். பத்தாயிரம் ரூபாய் ஒரு கணக்கு போட்டு. ஏன்னா படம்லாம் வீடெல்லாம் எடுத்து காமிச்சானுங்க பாலிமரில். அந்த ஷூ போட்டுக்கிறது, ஃபோனை வச்சுக்கிறது, வாட்ச் வச்சு. நான் வச்சுக்கிற பேனா முப்பதாயிரம் ரூபாய் மாலையில் மறைச்சுனுக்குது, இல்லை வீட்டில் வச்சுட்டுக்கிறேன். என்கிட்ட நிறைய இருக்கும், அதுவும் விஷயம் இல்லை. அதனால் முன்னாடி பேசினார் முன்னாடி பேசினார் இல்லை. நான் எப்போதும் என் கால்களை கொண்டு தான் நடந்துன்னுக்கிறேன். எப்போதும் எப்படி தான் நடக்கிறேன்? செருப்பு தான் மாறுது, வசதிக்கு ஏற்ற மாதிரி என்ன ஆகுது? நான் அப்பவும் இப்பவும் சொல்கிறேன், உன் கால்களை பத்திரமா வச்சுக்கோன்ட்டு.
எது மேலே அக்கறை எடுத்துக்காத? செருப்பு மேலே அக்கறை எடுத்துக்காதன்றான். இது புரியுதா பாரு ஜீவன் கல்யாணம், இல்லைன்னா என்ன பண்ணு, இது உனக்காக பொறுப்பா. ஸோ சீடர்களுக்கு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, யார் மேலே கவனமாக இரு, உன் மேலே கவனமாக இரு. யாரை நல்லா வச்சுக்கோ, உன்னை கவனம் நல்லா வச்சுக்கோ. யார் கொண்டாட்டமாக இருக்கணும், நீ தான் கொண்டாட்டமாக இருக்கணும். இதை விட ஒருத்தன் எவனா சொல்லுவானா நான் பாரு, அவன் உனக்கு உன்னை கொண்டாட்டமாக இருக்க சொன்னால் சரி. வரையறைக்குள்ளே போய் சிக்கிறது தான் உனக்கு பிடிக்குன்னா நானே பண்ண முடியும். சிலதெல்லாம் சொல்லும் கூண்டுக்குள்ளே வைங்க எனக்குன்ட்டு. சரி, கூண்டுக்குள்ளே வைக்கிறோம், உன் தேவையெல்லாம் அவன் சந்திப்பானான்னு பாரு. அவன் உன்னை கூண்டுக்குள்ளே வைக்கிறது சரின்னா அவன் என்ன பண்ண, உனக்கு மூணு வேளை சைவம் தான் சரின்னு ஒரு நான்சென்ஸ் சொன்னால் மூணு வேளை சோறு யார் போடணும்? நீ சம்பாரிச்சு சாப்பிட்றதுக்கு அவங்ககிட்ட போய் கேட்டு செய்கிற. இதில் வார வேதம் படிக்கிறேன், புக்கு படிக்கிறேன், கடவுள் தான் அதெல்லாம் குத்தார், கடவுளை குத்தார் அந்த புக்கெல்லாம். கடவுள் வந்து புக்கு குத்துருப்பாரா இருக்குன்னா நேராக இருந்தாலும் எனக்கு புரிய மாட்டேன். நாய்க்கு சிங்கம் புலிக்கெல்லாம் சொல்லாத கடவுள் நம்மக்கிட்ட வந்து தனியாக ஸ்பெஷலாக புக்கு குத்து பேசுகிறார். இவங்க புக்கை எழுதி வச்சு இவங்களே யார் ஏமாத்திக்கிறானுங்க? நல்ல புக்கு இருக்குது, கெட்ட புக்கு இருக்குது. நல்ல புக்லேயும் கெட்ட விஷயம் இருக்குது, கெட்ட புக்லேயும் நல்ல விஷயம் இருக்கும். நீங்கள் நல்ல விஷயத்தெல்லாம் தொகுத்து வச்சு பேசுறதுனால நீ அட்ராக்ட் ஆனேன்னு யார் தப்பு? இது உன் தப்பு. நீ பண்ணு, உனக்கு சாதகமான வரிகளெல்லாம் படிச்சுட்டு படிச்சுட்டு எனக்கு நிறைய கேள்விங்க இருக்குது ஒன்று ஒன்று வேதத்துலையுமே. உன்னா உனக்கு கேட்க தெரியலன்னா என்ன பண்ண முடியும்? எனக்கு இருக்குது. நீ எதை சரின்னு சொல்லி எங்கேருந்து ஒரு பிட் வச்சுக்கிறியோ என்ன பண்ணலாம்? ஒரு மோசமான செக்ஸ் புக்கிலேருந்து ஒரு நல்ல வரி நாலு வரி ஏற்ற முடியும். ஒரு நல்ல புக்கில் மோசமான நாலு செக்ஸ் வரியை போட்டுற முடியும், இருக்க முடியும். அந்த பொந்தில் அந்த பாம்பு போச்சு அப்படின்றத நீ எப்படி எடுத்துக்க போகிற இடத்த பொறுத்தா இருக்குது. அந்த பொந்தில் அந்த பாம்பு போச்சுன்ட்டு செக்ஸ் புக்கை வச்சா வேறு அர்த்தம், இல்லை பாம்பு பற்றின ஒரு படி படி படிக்கிறேன்னா அது வேறு அர்த்தம். ஸோ சீடர்களுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஏமாந்து சோனகிரியாக மாறாத. ஏமாந்தாலும் பரவாயில்ல, இப்போ இது அளவில் ஏமாந்துட்டோம் அப்படின்ட்டு புரிஞ்சு என்ன பண்ண பாரு, வரப்பாரு. அனுமதி பெற்று வருக அப்படின்னாவே அங்கே ஏதோ இருக்குதுன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு இடத்துக்கு நீங்கள் அனுமதி பெற்று போகிறீங்கன்னா என்ன அர்த்தம்? அங்கே ஏதோ ஒரு கட்டுப்பாடு இருக்குது. இந்த ஒன்று மட்டுமே போதும். எது மட்டுமே போதும்? கடவுளோடு பேசலாம், கடவுளோடு பேசலாம்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா, கடவுளோடு பேசிட்டு ஏன் உன்னை கூட பேசுகிறாரு? நான் கடவுளை கூட பேசிட்டேன், அருமை ஏன் உன் கூட பேசணும்? இது கிறுக்குத்தனமாக இல்லை? அதில் வர கிறுக்குத்தனமான முயற்சி சைத்தன்யம் ஆகாது, சுத்த சைத்தன்யம் வெளியாகாதான். டேய், பேசுறதே கிறுக்குத்தனமாக இருக்குதே. நீங்கள் கடவுளை கூட பேசிட்டீங்கன்னா வேற யாருன்னா கூட பேசணுமா என்ன? உங்களுக்கு கூட கடவுளை கூட பேச முடியும்னா மணிக்கணக்கில் அவரை கூட பேசிட்டு ஒரு வேலையை வச்சுக்கலாம் தானே. இது இது சராசரி அறிவுக்கு புரிய தேவையில்லை. கடவுளை கூட பேசலாம். நான் என்ன பண்ண நீங்கள் அடுத்தது அடுத்ததே கடவுளை கூட தானே பேசினுங்கண்ணா. சரி, கடவுளை பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னா இந்த குஷ்பு படத்தில் சொல்கிற மாதிரி தான் இது. பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் ரஜினி சொல்லுங்கிறாரு. பார்த்தா பார்த்துக்கிட்டேன் என்ன பண்ண போகிறேன்? பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டேன். நான் என்னை வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், நான் உணர்ந்திருக்கிறேன், நான் வெண்டவனாயிருக்கிறேன்னு சொன்னோடனே உங்களுக்கு கோவம் வருதோ என்னன்னு தெரியல. பாவம், பக்கத்தில் இவன் சராசரியாக தானே இருக்கிறான், நமக்கு தானே காலை நீட்டுறான், நம்ம கூட பாட்டில் முட்டுறான், அப்போனா இவன் என்ன பண்ணியிருக்க மாட்டான்.
அட லூசு, நான் உனக்கு நாற்பது நாள் இப்படிலாம் ஒரு அனுபவத்தை வர வச்சு முயற்சி பண்ணிடுறேன். அதுக்கான ஒரு ஆளையும் வர கூப்பிட்டு உட்கார வச்சு நான் எந்த கேள்வியும் கேட்கறதில்ல, கம்முன்னு வந்து உட்காந்துருந்தேன். நான் பாட்டுன்னு பண்ணேன்னு அனுபவிச்சு வர்றவங்களே நிறைய பேர் அனுபவிச்சுக்கிறாங்க. நீயே பேசிக்கிற, உங்களுக்குள்ள ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தணும் உடனே கூட்டமாக சேர்ந்து இன்னொரு இடத்துல ஒன்று பண்ணலாம், இன்னொன்று ஒன்று பண்ணலான்னா யார் தப்பு? தப்பு கிடையாதுன்ற நான் இப்போ கூட சொல்கிறேன். அதான் கால் பிடித்தோர் சங்கம் வச்சுக்கோன்ற நான். நம்மால் ஒருத்தர் கூட கேட்டார் நம்மளை, ஐயா நீங்கள் இது நான் உன்னை சிவயோகி எதிர்க்கிறவர்கள் சங்கம்னு ஒன்று வச்சுக்கோ, என்ன பண்ண ஒரு கூட்டத்தை உற்பத்தி பண்ணி அப்படி கூட என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. அது ஒன்றும் குற்றமும் கிடையாது. சீடர்களுக்கு கவனமாக இருங்க, கேள்வியோடு தெரியுங்க, நியாயமான பதிலை பெறுங்க. நியாயமான பதில் இல்லாத இடத்துல இருக்காதீங்க. அப்படியே தப்பு தவறு தவறி போயிட்டு இருந்தால் கூட என்ன பண்ணுங்க, இங்கே அனுமதி இலவசம்தான், என்ன பண்ணலாம், எப்போனா வரலாம். இடம் கொஞ்சம் மாறி இருக்கும். இப்போ லேட்டாக வந்தால் சீட்டு பின்னாடி தானே, முன்னாடி வந்தால் முன்னாடி, பின்னாடி வந்தால் பின்னாடி. திருடுத்தனம் பண்ணிட்டு வந்தால் கொஞ்சம் உனக்கே குற்ற உணர்வு இருக்கும், இருக்க முடியாமல் இருக்கலாம். Feel free. குற்ற உணர்வுக்கு என்ன பண்ணலாம், காலை கொஞ்சம் ஒன்றும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமைக்கிட்டு வந்துட வேண்டியது தான். அது ஒன்றும் தப்பு இல்லை. சீடர்களுக்கு இந்த வாரம் சொல்கிறது அதுதான். நிறைய பேர் கடவுளின் பேரில் ஆன்மீகம் பேரில் என்ன பண்ணுகிறாங்க, ஆசி வழங்குறாங்க. உன்னை நீ ஆசீர்வாதத்தோடு வச்சுக்க முடியாதவன் அவங்கள போய் அவங்க ஆசி நீ உனக்கு ஆசி பண்ணுறாங்கன்னு நீ நினச்சி நீ அவங்கள ஆசீர்வாதம் பண்ணுகிற. நீ போய் கொடுக்குற காசு பணத்தை வச்சு நான் அவங்க என்ன பண்ணுகிறாங்க, மூணு நாலு அஞ்சுன்ட்டு என்ன பண்ணுகிறாங்க. இந்த சமூகம் குப்பை சமூகன்றாங்க. இந்த சமூகம்னா சமூகம் குப்பை சமூகம். இந்த சமூகத்துக்கு புரிய வைக்க முடியாது. உருப்பரிமாற்றம் நடந்துச்சு அதெல்லாம் இதெல்லாம் எனக்கு கோபமாக வருது. அது மாதிரிலாம் சாத்தியமா? இதெல்லாம் சாத்தியம் இல்லாத விஷயத்தெல்லாம் பார்க்க முடியும், பேச முடியும். உருப்பரிமாற்றம் ஏற்பட்டுச்சு, இதெல்லாம் கேட்கறதுக்கு அசிங்கமாக இருக்குது. ஏதோ உனக்கு பிடிச்சிருக்குது, சந்தோஷமாக இரு. பர்சனலாக நீ பத்து பேரை கூட இருபது பேரை கூட அது தப்பு கிடையாது. ஏதோ ஒன்று நான் கூட்டத்தை ஏற்படுத்தி கடவுள் காட்டுறேன் போகிறேன்ட்டு என்ன பண்ணேன், இந்த மலையை தூக்கி வைக்கிறக்காக தான் போன வாட்டியும் அதான் சொல்லுங்கிறேன். அப்போ அந்த மாதிரி ஆசீர்வாதத்தெல்லாம் நீ போகிறேன்னா அதுக்கு தகுதியான ஒரு ஆள்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கினாலும் தப்பு இல்லை. ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக காசு கொடுக்குறது இதெல்லாம் ஒருத்தர் பண்ணியிருக்கிறாரு. பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் புருஷன் மாட்டி உட்காந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இவங்களாம் இல்லை, இதுக்கு முன்னாடிலாம் நிறைய பேர் தாத்தாங்கெல்லாம் பண்ணின்னு இருந்துக்கிறாங்க. கோயிலில் போய் கல்லுக்கிட்டே போய் என்ன பண்ணுகிற நீ, உண்டியில் காசெல்லாம் போட்டு என்ன பண்ணுகிற, கோயிலில் ஆசீர்வாதம் தான் கேட்டுனுக்கிற. மத நூல்கள்லாம் எதுக்கு படிக்கிற, ஆசீர்வாதம் வாங்கி தான் படிக்கிற. கல்லுக்கிட்ட மண்ணுக்கிட்ட புக்குக்கிட்ட வாங்கணும், நேராக ஒரு ஆள்கிட்ட வாங்குறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதனால் என்ன பண்ண நீ அங்கேயும் கூட போய் ஆனால் வாங்கின ஆசீர்வாதத்தை சரியாக வச்சுன்னு பயன்படுத்துறியான்னு பாரு. உண்மையிலேயே ஆசீர்வாதம் வாங்கினியான்னு பாரு. ஆசீர்வாதம் வாங்கினு சந்தோஷமாக இருந்தால் இருந்துக்கோ, தப்பு கிடையாது. என் ஸ்டூடெண்ட் போய் யாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கக்கூடாது நான் சொல்ல மாட்டேன். எங்கன்னா போய் என்ன பண்ணு, ஆசீர்வாதம் வாங்கி நல்லா இருக்கிறியா இப்படி கேள்வின்னா எங்கன்னா போ, என்ன வேணா பண்ணு, நீ எப்படி இரு, நல்லா இரு. என்னுடைய நோக்கம் என்னன்னா, நீ அந்த சரண சரண சரணாகதி அடைவியா, அந்த சமாதியை அடைவியா, பிறவி கடல் கடக்க முடியுமா, அதுக்கான உத்தி அங்கே இருக்குதா? ஓகே, சரி. உத்தியெல்லாம் எதுவுமே இல்லை, பயிற்சியில் இது ஒரு கல்வி முறை. கல்வி முறையினால ஒன்றும் ஆவ ஒருத்தர் தாத்தா சொல்லாதெல்லாம் இங்கே யாரும் சொல்ல முடியாது. திருக்குறள்லையோ அல்லது சிவாகமத்திலையோ இல்லாத விஷயம் இல்லவே இல்லை. இன்னும் கூட திருமந்திரம்னு தான் சொல்லுங்கிறான். நம்ம இவ்வளோ தூரத்து பாட்டுக்கு விளக்கெல்லாம் கொடுத்து கூட என்ன பண்ணல, அதுக்கான ஒரு பேட்டி கூட எடுக்கல. சைவ சித்தாந்திங்கெல்லாம் எடுத்துன்னு வந்து என்ன பண்ணலாம், மைக்கு நீட்டி என்னடா இது வரையும் நாங்கள் திருமந்திரம் சொல்லியிருந்தோம், சிவாகமம் சொல்கிறேன் கேட்க வேண்டியது தானே. சொர்ணக்கட்டு போய் தான் இருக்குது இந்த சமூகம். அதனால் என்ன இல்லை, முதல்ல அதையே என்ன பண்ண, திருத்த பாரு. வேதங்கள்லாம் படி, ஒழுங்காக படி. அதில் கேள்விகளோடு இருக்குது, அதில் கிறுக்குத்தனமான அறிவுக்கு பொருந்தாத விஷயம்லாம் வேதங்கள்ல இருக்குது பாரு. நாலு தலையோட ஒருத்தன் தான், மூணு தலையோட ஒருத்தன் தான், மூணு தலையிலும் சாப்பிட்டான்றதெல்லாம் வேதங்களில் சொல்லி வச்சுக்குது. ஒரு தலையில் கறி சாப்பிடுவான், ஒரு தலையில் சரக்கு சாப்பிடுவான், ஒரு தலையில் சா சாப்பாடு சாப்பிடுவான்ற மாதிரிலாம் வேதம் எழுதி வச்சுக்கிறானுங்க. இதெல்லாம் சாத்தியமாக பாரு. மூணு தலையோட ஒருத்தன் தான், அது என்ன இது? நான் ரெண்டு தலை பாம்பை பார்த்துருக்குறேன் நேராகவே. ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டு இது இது இழுக்கும், இந்த தலை இந்த பக்கம் இழுக்கும், ஒரே போராட்டமாகவே இருக்கும். அதில் எது வலுத்ததோ அது மட்டும்தான் பெருசாக, அந்த அது தலையே பெருசாக இருக்கும், இன்னொன்று சின்னதாக இருக்கும், அது பேச்சு கேட்டுன்னு இருக்கும். ரெண்டு தலை பாம்பையும் நேராகவே நான் பார்த்துக்கிறேன். ரெண்டு தலை பாம்பு உண்டு. சம்டைம்ஸ் உனக்கு ரெண்டு தலை இருந்தால் இதுதான் பிரச்சனையாக இருக்கும். இதில் எந்த தலை வலுத்ததோ அதான் என்ன பண்ணிருக்கான் ஜெயிச்சு. இன்னொரு தலை அதுக்கு சரணாகதியாக தான் இருக்கும். கவனமாக இரு, உன்னை நீயே என்ன பண்ணாத, ஏமாற்றிக்காத. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.